கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே தேவனுடைய வார்த்தையை கேட்கப் போகிற உங்கள் யாவரையும் கர்த்தர் தாமே நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே நாம் தியானிக்கும்படி எடுத்துக்கொண்ட வேத பகுதி மார்க்கு சுவிசேஷ புஸ்தகம் 5வது அதிகாரம் 22ஆம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். அப்பொழுது ஜெப ஆலய தலைவரில் ஒருவனாகிய யவீரு என்பவன் வந்து அவரை கண்டவுடனே அவர் பாதத்திலே விழுந்து, என் குமாரத்தி மரண அவஸ்தைப்படுகிறாள், அவள் ஆரோக்கியம் அடையும்படிக்கு நீர் வந்து அவள் மேல் உமது கைகளை வையும், அப்பொழுது பிழைப்பாள் என்று அவரை மிகவும் வேண்டிக் கொண்டான். அவர் அவனோடே கூட போனார். திரளான ஜனங்கள் அவருக்கு பின் சென்று அவரை நெருக்கினார்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வார்த்தையின் மூலமாய் பரிசுத்த ஆவியானவர் தாமே நம்மோடு கூட பேசுவாராக. ஜெப ஆலய தலைவன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஏறக்குறைய இந்த காலத்தின்படி பார்த்தோம்னா, தற்காலத்தின்படி ஒரு பாஸ்டர், ஒரு ஊழியக்காரர், அவர் இயேசுவை தேடி வருகிறார். அவர் இயேசுவை கண்ட உடனே அவருடைய செயல்பாடுகளை கொஞ்சம் கவனிச்சு பாருங்களேன். இயேசுவை கண்ட உடனே தன்னுடைய பிரச்சனையை சொல்லி ஆண்டவரிடத்துல உதவி கேட்கல. அதற்கு பதிலாக அவர் என்ன செய்கிறார் பாருங்க. 22ஆம் வசனம் சொல்லுகிறது, அவரை கண்ட உடனே அவர் பாதத்திலே விழுந்து. அப்படின்னு என்ன அர்த்தம்? ஆண்டவரை கண்ட உடனே இவர் செய்த முதல் காரியம் அவரை ஆராதனை செய்கிறார், அவரை வணங்குகிறார், அவரை பணிந்து கொள்ளுகிறார், அவரை தொழுது கொள்ளுகிறார். இப்படி நாம ஏதாவது ஒரு வார்த்தை சொல்ல முடியும். கர்த்தருக்கு முதலாவது மகிமை செலுத்துகிறார். இதே இந்த யவீரினிடத்திலிருந்து நாம கற்றுக்கொள்ள வேண்டிய முதலாவது காரியம். ஆண்டவர் சமூகத்துக்கு நாம வரும்போது அது எந்த நேரமா இருந்தாலும், அது ஜெப நேரமா இருந்தாலும் சரி, அல்லது வேத வாசிக்கிற நேரமா இருந்தாலும் சரி, அல்லது கர்த்தர் துதிக்கிற நேரமா இருந்தாலும் சரி, ஆண்டவர் சமூகத்துல எதையாவது கேட்பதற்கு முன்பாக முதலாவது அவருக்குரிய மகிமையை, அவருக்குரிய துதியை, அவருக்குரிய கனத்தை, அவருக்குரிய ஆராதனையை நம்ம செலுத்தி அதற்கப்புறம் ஆரம்பிப்பது நல்லது. காரணம், கர்த்தரை மகிமைப்படுத்தினா அவரை மகிமைப்படுத்துற எந்த ஸ்தானத்திலும் அவர் நம்மிடத்தில் வந்து நம்மை ஆசீர்வதிப்பாரே. அதனால இந்த மனுஷன் என்ன செய்கிறார்? அவரை கண்ட உடனே அவர் பாதத்திலே விழுகிறார். இரண்டாவது என்ன செய்கிறார்? ஆண்டவரிடத்துல தன்னுடைய பிரச்சனையை அப்படியே சொல்லுகிறார். என் குமாரத்தி மரண அவஸ்தை படுகிறாள். தன்னுடைய மகளுக்கு என்ன பிரச்சனை, எதுல போராடி கொண்டிருக்கிறார் என்பதை வெளிப்படையா சொல்றார்.
அப்ப ஆண்டவரை ஆராதித்து ஆண்டவர் சமூகத்துல நம்முடைய பிரச்சனைகளை மனம் திறந்து வெளிப்படையா சொல்லலாங்க. ஒருவேளை மனுஷரிடத்துல சொல்லும் பொழுது நம்ம ஏளனமா நினைக்கலாம். மனுஷரிடத்துல சொல்லும் பொழுது நமக்கு பரிதாபப்பட்டாலும் உதவி செய்ய முடியாம இருக்கலாம். ஆனா கர்த்தரிடத்துல உங்க பிரச்சனைகளை, உங்க சூழ்நிலையை, உங்க தேவைகளை நீங்க சொல்லும் பொழுது கர்த்தரிடத்துல நிச்சயம் உதவி எதிர்பார்க்கலாம். அப்ப இந்த யவீரு என்கிற ஜெப ஆலய தலைவன் சொல்லுகிறார், என் குமாரத்தி மரண அவஸ்தைப்படுகிறாள் என்று பிரச்சனையை சொல்லுகிறார். மூன்றாவது என்ன செய்கிறார்? அவள் ஆரோக்கியம் அடையும்படிக்கு நீர் வந்து அவள் மேல் உமது கைகளை வையும் என்று சொல்லுகிறார். மூணாவது, ஆண்டவரிடத்துல பிரச்சனையை சொன்ன இந்த யவீரு ஆண்டவரிடத்துல தன்னுடைய எதிர்பார்ப்ப, விண்ணப்பத்தை வைக்கிறார். ஆண்டவரிடத்துல ஆண்டவர் என்ன செய்யணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாரோ அதை அப்படியே சொல்றார். ஆண்டவரே நீங்க வரணும், ஆண்டவரே அவள் ஆரோக்கியம் அடையணும்னா நீங்க வரணும், வந்து உங்க கையை அவ மேல வைக்கணும். ஹல்லேலூயா. எவ்வளவு எளிமையான விண்ணப்பம் பாருங்க. ஆண்டவர் சமூகத்துல ஆண்டவரே நீங்க பார்த்து ஏதாவது செய்யுங்க, எப்படியாவது செய்யுங்க என்று சொல்றது ஒரு முறை ஒரு விதம். இன்னொரு விதம், ஆண்டவரே நீங்க என்ன காரியத்திலிருந்து விடுதலை ஆக்கணும், நீங்க இந்த காரியத்திலிருந்து என்ன உயர்த்தணும், இந்த காரியத்துல என்ன வாழ வைக்கணும், இந்த காரியத்துல என்ன மகிமைப்படுத்தணும் என்று ஆண்டவர் சமூகத்துல கேட்பது. அப்போ ஒரு மூன்றாவது நாம என்ன செய்யலாம்? முதல்ல மகிமை செலுத்தி, ரெண்டாவது நம்முடைய தேவைகளை பிரச்சனைகளை சொல்லி, மூன்றாவது ஆண்டவரிடத்துல நாம என்ன எதிர்பார்க்கிறோமோ அதை அப்படியே சொல்லணும். ஒரு குருடரிடத்துல ஆண்டவர் கேட்டார், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறாய்? அந்த குருடன் சொன்னான், நான் பார்வை அடைய வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளை, உங்களுடைய தேவையை, உங்க பிரச்சனையை நீங்க என்ன எதிர்பார்க்கிறீங்க, கர்த்தரிடத்துல நீங்க என்ன எதிர்பார்க்கிறீங்க, அதை அப்படியே சொல்லுங்க, எதிர்பார்ப்புகளை சொல்லுங்க. நாலாவது, இந்த யவீரு என்ன செய்தார் அப்படின்னா, மகிமைப்படுத்தினார், பிரச்சனையை சொன்னார், எதிர்பார்ப்பை வெளிப்படுத்தினார். அதோடு கடைசியா அவருடைய விசுவாசத்தை வெளிப்படுத்துறார் பாருங்க. இதுதாங்க முக்கியமான பகுதி. ஒருவேளை நம்ம விண்ணப்பத்தை எல்லாம் சொன்னாலும் கூட ஆண்டவர் நம்ம இடத்துல எதிர்பார்க்கிறது, ஆண்டவர் பிரியப்படுறது, ஆண்டவர் சந்தோஷப்படுற காரியம் என்ன தெரியுங்களா? நம்முடைய விசுவாசம். அந்த விசுவாசத்தை நம்ம வெளிப்படுத்தும் போதெல்லாம் கர்த்தர் சந்தோஷப்படுறார். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்துல எவைகளை கேட்பீர்களோ அவைகளை எல்லாம் பெறுவீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறதே.
விசுவாசிக்கிறவன் அவர் உண்டென்றும் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவன் என்று விசுவாசிக்க வேண்டும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமா இருக்கிறது என்று எழுதப்பட்டிருக்கிறது. அருமையான தேவ பிள்ளைகளே, ஆராதனையோடு ஆரம்பித்த இந்த யவீரு விசுவாச அறிக்கையோடு தன்னுடைய விண்ணப்பத்தை நிறைவு செய்கிறார். அப்பொழுது அவள் பிழைப்பாள், அப்பொழுது என் மகள் பிழைப்பாள், அப்பொழுது பிழைப்பாள் என்று அவரை மிகவும் வேண்டிக் கொண்டான். அவரை மிகவும் வேண்டிக் கொண்டான். அப்பொழுது பிழைப்பாள். அருமையான தேவ பிள்ளைகளே, தேவ சமூகத்துல ஜெபித்துக் கொண்டிருக்கீங்களா? தேவ சமூகத்துல பல நாட்கள் விண்ணப்பம் பண்ணிருக்கலாம், பல நாட்கள் கெஞ்சி இருக்கலாம், பல நாட்கள் அழுது இருக்கலாம், பல நாட்கள் ஆண்டவரே நீங்க இதை செய்யணும், நீங்க இந்த காரியத்தை எங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கணும்னு எதிர்பார்த்து போராடி இருக்கலாம். ஆனா அந்த ஜெபத்தை முடிக்கும் பொழுது, ஆண்டவரே நீங்க செய்வீங்க, நீங்க இந்த அற்புதத்தை செய்வீங்க, நாங்க வாழ்வோம், நாங்க உமக்கு சாட்சியா இருப்போம், இந்த காரியத்துல விடுதலை கொடுப்பீங்க, இந்த காரியத்தை எனக்கு மீட்டு கொடுப்பீங்க, நான் இழந்ததையெல்லாம் நீங்க திரும்ப கொடுப்பீங்கப்பா, என்னோட சரீரத்தை நீங்க ஆரோக்கியத்தை தருவீங்க, நான் ஆரோக்கியமா வாழ்வேன். இப்படி விசுவாசத்தை அறிக்கை செய்து முடிக்கிறோமா? கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க. இந்த விசுவாசத்தை அறிக்கை செய்யும் போது என்ன நடக்குதுன்னா, ஆண்டவர் அந்த காரியத்தை செய்வதற்கான நிர்பந்தம் உண்டாகிறது. காரணம், கர்த்தரை பற்றி நம்ம பேசுகிறோம். கர்த்தர் இதை எனக்கு செய்வார், கர்த்தர் இதை எனக்கு செய்வார் என்று நம்பிக்கையோடு பேசும் பொழுது அந்த நம்பிக்கையை, அந்த விசுவாசத்தை கர்த்தர் கனப்படுத்த வேண்டியது அவசியம். அந்த நம்பிக்கை கர்த்தர் கனப்படுத்துவார். உங்க விசுவாசத்தை கர்த்தர் கனப்படுத்துவார். இப்படி ஆண்டவரை அந்த யவீரு மிகவும் வேண்டிக் கொண்டார். அடுத்த வசனம் சொல்லுகிறது, அவர் அவனோட கூட போனார். அந்த விண்ணப்பத்தை கேட்டு ஆண்டவர் அதுல பிரியப்பட்டதனால அந்த யவீருடைய மகளை சுகமாக்கும்படி அவரோடு கூட, அந்த யவீருவோடு கூட போகிறார். திரளான ஜனங்களும் அவருக்கு பின் சென்று அவரை நெருக்கினார்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, சில காரியங்களை சொல்ல விரும்புகிறேன். இந்த யவீரு தன் மகளுக்காக விண்ணப்பம் பண்ணி மகளை கர்த்தர் சுகமாக்கும்படி வேண்டி அவரை அழைத்து கொண்டு செல்றாரே. இந்த யவீருடைய மகளுக்கு 12 வயது. இதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. இப்படி யவீருவோடு கூட இயேசு போய்கொண்டே இருக்கிறார். யவீருடைய வீட்டுக்கு போய் கொண்டிருக்கிறார். போகிற வழியில ஒரு சம்பவம் நடக்கிறது. போகிற வழியில 12 வருஷமாய் இரத்த போக்கோடு கூட பாதிக்கப்பட்டிருந்த, அதனால பாதிக்கப்பட்டிருந்த இரத்த போக்கோடு கூட போராடி கொண்டிருந்த, சரீரத்திலிருந்து ரத்தம் வெளியேறி கொண்டிருக்கிற ஒரு வியாதியை கொண்டிருந்த ஒரு சகோதரியை கர்த்தர் இவங்க போகிற வழியில குணப்படுத்துகிறார். போகிற வழியில குணப்படுத்துகிறார். இதை யவீரு பார்த்து கொண்டுதான் இருக்கிறார். ஏன்னா கர்த்தரோடு கூட தானே போகிறார். யோசித்து பாருங்க, தன்னுடைய மகளுக்கு 12 வயது.
வழியில ஆண்டவர் குணப்படுத்தின அந்த சகோதரிக்கு 12 வருஷ பிரச்சனை. இந்த யவீருவுக்கு ஏற்கனவே விசுவாசத்தை அறிக்கை பண்ணாரே, இந்த யவீருவுக்கு விசுவாசம் இன்னும் அதிகமாயிருக்கும். 12 வருஷ பிரச்சனையை ஒரு சகோதரிக்கு சரி செய்ய கர்த்தரால முடியுமானா 12 வயதுள்ள என் மகளை குணமாக்க அவரால் முடியும் என்கிற விசுவாசம் அதிகமாயிருக்கும். இந்த சம்பவத்தை எல்லாம் பார்த்து கொண்டே ஆண்டவரோடு கூட சென்று கொண்டிருக்கிறார். திடீரென்று ஒரு சம்பவம் நடக்கிறது. 35வது வசனத்துல வாசிக்கும் பொழுது, அவர் இப்படி பேசிக் கொண்டிருக்கையில் ஜெப ஆலய தலைவனுடைய வீட்டிலிருந்து சிலர் வந்து, உம்முடைய குமாரத்தி மரித்து போனாள், இனி ஏன் போதகரை வருத்தப்படுத்துகிறீர் என்றார்கள். விசுவாசத்தோடு, அந்த விசுவாசமும் அதிகமாயிருச்சு, சந்தோஷமா நம்பிக்கையோடு கூட ஆண்டவரை அழைத்து கொண்டு போறார் வீட்டுக்கு. ஆனா போகிற வழியில யவீருடைய வீட்டிலிருந்து சிலர் வந்து சொல்றாங்க, உம்முடைய குமாரத்தி மரித்து போனாள். அவங்க என்ன சொல்றாங்க, என்ன ரிப்போர்ட் கொடுக்குறாங்க தெரியுங்களா? நீ ஜெபம் பண்ணினதெல்லாம் வீணா போயிடுச்சு, நீ ஆண்டவரை அழைச்சிட்டு வந்தது வீணா போச்சு, ஆண்டவரை மகிமைப்படுத்தினது வீணா போச்சு, ஆண்டவரை ஆராதிச்சது வீணா போச்சே. சிலர் இன்றைக்கு நம்மிடத்துல அப்படித்தான் சொல்றாங்க. ஆண்டவரை நம்புனீங்களே, என்ன கண்டீங்க? ஆண்டவரை விசுவாசிங்களே, என்ன கண்டீங்க? என்ன கிடைச்சது உங்களுக்கு? உண்மையை சொல்ல போனா ஆண்டவர் விசுவாசியாத அவங்களுக்கும் ஒண்ணும் கிடைக்கல. அவங்க நமக்காவது நம்பிக்கிற அவங்களுக்கு அந்த நம்பிக்கையும் கிடையாது. ஆனா நம்மிடத்துல பிசாசு அவர்கள் மூலமா பேசுகிறான், ஆண்டவரை நம்பினியே என்ன ஆச்சு, ஒண்ணும் நடக்கலையே, ஒண்ணும் நடக்கலையே. இந்த யவீருடைய வீட்டுல இருந்த சிலர் வந்து சொல்றாங்க, உங்களுடைய குமாரத்தி மரித்து போனார், it's over, எல்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லாம் முடிஞ்சிருச்சு, உன் நம்பிக்கைக்கு பலன் கிடைக்கல, உன் விசுவாசத்துக்கு பலன் கிடைக்கல, எல்லாம் முடிஞ்சிருச்சு. இதை மாத்திரமா சொல்றாங்க, இன்னொரு காரியம் சொல்றாங்க. இதை சொன்னவங்க இன்னொன்னு சொல்றாங்க, இனி ஏன் போதகரை வருத்தப்படுத்துகிறேன்? பாருங்களேன், அக்கறையோடு கூட பேசுறது போல அவிசுவாசமா பேசுறாங்க. என்ன பேசுறாங்க தெரியுங்களா? யவீரோட வீட்டுல இருந்து வந்தவங்க என்ன சொல்றாங்க, இயேசுவை இவ்வளவு தூரம் அழைச்சிட்டு வந்தீங்க, அதான் உங்க மகள் மரித்து போனாலே, இனி எதுக்கு வீட்டுக்கு அழைச்சிட்டு போனோம், திருப்பி அனுப்பிடுங்க. ஆண்டவர் இனிமே வந்து பிரயோஜனம் இல்லை, ஆண்டவர் வந்தாலும் ஒண்ணும் செய்ய முடியாது, காரணம் உங்களுடைய குமாரத்தை ஏற்கனவே மரித்து அப்படின்னா அந்த காரியம் ஏற்கனவே முடிஞ்சிருச்சு, முடிஞ்சு போன காரியத்தை ஆண்டவரால ஒண்ணும் செய்ய முடியாது என்று அவர்கள் நினைக்கிறாங்க. அடுத்த வசனம் சொல்லுகிறது, அவர்கள் சொன்ன வார்த்தை இயேசு கேட்ட உடனே, உண்மையில கவனிச்சு பாருங்க, இயேசுவும் இருக்கிறார், யவீரும் இருக்கிறார். யவீருடைய வீட்டிலிருந்து வந்தவர்கள் யவீருவினிடத்துலதான் தகவல் சொன்னாங்க.
இதை இயேசுவும் கேட்டார். நல்லா கவனிச்சு பாருங்க அருமையான தேவ பிள்ளைகளே. இந்த இடத்துல ஒரு யதார்த்தமான உண்மையை, பிராக்டிக்கலான ஒரு உண்மையை நான் சொல்ல விரும்புகிறேன். இப்படி நம்ம விசுவாசத்தோடு செயல்பட்டு கொண்டிருக்கும் பொழுது, விசுவாசத்தோடு ஜெபித்துக் கொண்டிருக்கும் பொழுது, விசுவாசத்தோடு கர்த்தரிடத்திலிருந்து நன்மை கிடைக்கும் என்று காத்து கொண்டிருக்கும் பொழுது, சில வேளைகள் இப்படி நெகட்டிவ் ரிப்போர்ட் நமக்கு நேரா வரத்தான் செய்கிறது. ஜெபிச்சு பிரயோஜனம் இல்லை, உபவாசிச்சு பிரயோஜனம் இல்லை, கர்த்தரை தேடி பிரயோஜனம் இல்லை, ஆலயத்துக்கு போய் பிரயோஜனம் இல்லை, காணிக்கை தசமபாகம் கொடுத்து பிரயோஜனம் இல்லை, ஊழியம் செஞ்சு பிரயோஜனம் இல்லை, கர்த்தரை நம்பினது வீண் என்று சில உலகத்தார் மூலமாய் பிசாசு பேசத்தான் செய்கிறான். கர்த்தருக்கு தெரியும். இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நாம ஜெபித்த பிறகும் கூட அந்த சூழ்நிலை அப்படியே தலைகீழ, அதாவது நம்ம எதிர்பார்த்தது ஒண்ணு, ஆனா நடந்தது வேற ஒண்ணா இருக்கும்னா நம்ம எப்படி செயல்படுவோம் தெரியுங்களா? இந்த யவீருடைய வாழ்க்கையிலிருந்து கொஞ்சம் பார்க்கலாம். இப்படி சிலர் வந்து உம்முடைய குமாரத்தி மரித்து போனாள் என்று சொன்ன உடனே அவர் எப்படி உடனே அதுக்கு ரியாக்ஷன் கொடுத்திருப்பார்னா, 3 பேரை குறை சொல்லாரு. யூஸ்வலா நம்ம எதிர்பார்த்த காரியம் நடக்கலைன்னா நம்ம அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம். அருமையான தேவ பிள்ளைகளே, மனுஷர்களாகிய நாம், என்னையும் சேர்த்து தான் சொல்றேன், நாம் எதிர்பார்க்கிற காரியம், கர்த்தரிடத்துல ஒரு காரியத்தை எதிர்பார்த்து அது நடக்கலைன்னா, ஓ இது தேவ சித்தம் போல என்று ஏற்றுக்கொள்ள நமக்கு மனதில்லை. அதற்கு பதிலாக யாரையாவது குறை சொல்லதான் விரும்புவோம். இது நம்முடைய சுபாவம். இந்த யவீரு யாரையெல்லாம் குறை சொல்லியிருப்பாரு, யாரையெல்லாம் குறை சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்குன்னா, முதலாவது வழியில வந்து சுகமான அந்த சகோதரியை குறை சொல்லியிருக்கலாம். இந்த பெண் மட்டும் வழியில வராம இருந்திருந்தா, இந்த பெண் மட்டும் ஆண்டவரை நிறுத்தாம இருந்திருந்தா, இந்த பெண்ணால சில நேரம், சில மணி நேரம், சில நிமிடங்கள் தாமதமாகாம இருந்திருந்தா, இந்த பெண் மாத்திரம் நடுவுல வந்து சந்திக்காம இருந்திருந்தா, இந்நேரம் எங்க வீட்டுக்கு போயிருப்போம், என் மகள் சுகமாகி இருப்பாளே, என் மகள் பிழைத்திருப்பாளே என்று அந்த பெண்ணை குறை சொல்லியிருக்கலாம். ரெண்டாவது, தன்னையே குறை சொல்லியிருக்கலாம். ஐயோ, ஒருவேளை நேற்றைக்கே நான் வந்திருக்கலாமோ, ஒருவேளை காலையிலே நான் வந்திருக்கலாமோ, இன்னும் ஆண்டவரை சீக்கிரமா போய் தேடி வந்திருக்கலாமோ, என்னாலதான் இந்த காரியம் நடந்துச்சு, தன்னையே குறை சொல்லியிருக்கலாம். இப்படி தாங்க நம்முடைய இருதயம், நம்முடைய சிந்தை, இருதயம் அல்ல, நம்முடைய சிந்தை என்ன செய்யும்? முதலாவது அடுத்தவரை குறை சொல்லும், அடுத்தவரிடத்துல குறை கண்டுபிடிக்க முயற்சி செய்யும். ரெண்டாவது அது செல்ஃப் கண்டம்னேஷனா மாறும். நம்மை நாமே குற்றப்படுத்திக் கொள்வோம். என்னிடத்துல ஏதோ குறை இருக்கிறது, என்னிடத்துல ஏதோ தவறு இருக்கிறது, நான் பண்ணது தவறு என்று தன்னைத்தானே இந்த யவீரு குற்றப்படுத்தி இருக்கலாம். ஆனா இது வளர்ந்து கடைசியில் எங்க தெரியுங்களா போய் முடியும்? மூன்றாவது, இந்த யவீரு யாரை குறை சொல்லியிருக்கலாம் தெரியுங்களா? இயேசுவையே குறை சொல்லியிருக்கலாம். யோசிச்சு பாருங்களேன். ஆண்டவரே, நான் தானே முதல்ல வந்து உங்களை சந்திச்சேன், நான் தானே முதல்ல உங்களுக்கு விண்ணப்பம் பண்ணேன், நான் தானே உங்களிடத்துல வந்து ஆராதனை செஞ்சேன், நான் தானே உங்களை முதல்ல அழைச்சிட்டு வந்தேன், என்னுடைய மகளை குணப்படுத்தாம வழியில இருக்கிற மகளுக்கு இறங்கி என் மகளை விட்டுட்டீங்களா ஆண்டவரே?
அப்படின்னு ஆண்டவரையே குறை சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்கு. மற்றவர்களையோ தன்னையோ ஆண்டவரையோ குறை சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க அருமையான தேவ பிள்ளைகளை, கவனமாய் நீங்க கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க, அதை என்னால உணர முடிகிறது. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்க ஒரு காரியத்தை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்க. விசுவாச வார்த்தையில நம்ம வாய் திறந்து பேசுறோமே, இதற்கப்புறம் குறை சொல்லுவோமானால் முறுமுறுப்போமானால், ரெண்டுமே ஞாபகம், குறை சொல்லவோ முறுமுறுக்கவோ நாம செய்தா அதற்கு பேர் அவிசுவாசம். அவிசுவாசத்தை உங்க வாய் திறந்து நீங்க வெளிப்படுத்திட்டீங்கன்னா அதற்கப்புறம் ஆண்டவர் கிரியை செய்ய முடியாது. அவிசுவாசம் இருக்கிற இடத்துல கர்த்தரால கிரியை செய்ய முடியாது. அவிசுவாசம் ஆண்டவர் கிரியைகளை தடுத்து நிறுத்திவிடும். அதனால அவிசுவாசம் பாவம் என்று எழுதப்பட்டிருக்கிறது. நாம அவிசுவாசத்தை இந்த வாயினால வெளிப்படுத்தினா ஆண்டவர் கிரியை செய்ய நினைக்கிறது தடைப்பட்டு போயிடும், தாமதமாயிடும். இது ஆண்டவருக்கு தெரியும். அதனால இங்க என்ன செஞ்சார் தெரியுங்களா? அவர்கள் சொன்ன வார்த்தை, 36ஆம் வசனம், அவர்கள் சொன்ன வார்த்தையை இயேசு கேட்ட உடனே, யார் சொன்ன வார்த்தையை? யவீருடைய வீட்டிலிருந்து சிலர் வந்தார்கள் இல்லையா, உம்முடைய குமாரத்தி மரித்து போனால் இனி ஏன் போதகரை வருத்தப்படுத்துகிறீர்னு அந்த சொன்ன வார்த்தையை யவீருவும் கேட்டார், இயேசுவும் கேட்டார். ஆனா யவீரு வாய் திறந்து ஏதாவது அவிசுவாசமா பேசுறதுக்கு முன்னாடி இயேசு முந்தி கொண்டு செயல்படுகிறார். என்ன எப்படி பேசுறார் தெரியுங்களா? கேட்ட உடனே ஜெப ஆலய தலைவரை நோக்கி, பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு என்று சொல்லி ஆண்டவர் அந்த யவீருவை பார்த்து சொல்லுகிறார், hold on to your faith. நீ ஏற்கனவே விசுவாசத்தை அறிக்கை செய்து விட்டாய், அறிக்கை செய்த விசுவாசத்தில் நிலைத்திரு என்று சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த ஜெபத்தில நம்ம விசுவாசத்தை வெளிப்படுத்தும் பொழுது, விசுவாசத்தை அறிக்கை செய்யும் பொழுது திடீரென்று சூழ்நிலைகள் நமக்கு எதிராக மாறலாம். அப்படி மாறும் பொழுது நம்முடைய வாய், எந்த வாயினால விசுவாசத்தை அறிக்கை செஞ்சோமோ அதே வாயினால ஒண்ணுமே நடக்காதோ, எல்லாம் முடிஞ்சிருச்சே அப்படின்னு பேசாம, யாரையும் குறை சொல்லாம, ஒன்று விசுவாசத்தை தொடர்ந்து பேசணும், அல்லது வாய் திறவாம மௌனமா இருக்கணும். அருமையான தேவ பிள்ளைகளே, ஒருவேளை நீங்க விசுவாசத்தோடு தேவனிடத்துல ஜெபித்திருக்கலாம். நீங்க ஜெபித்த பிறகு சூழ்நிலை ரொம்ப ஒர்ஸ்டா மோசமா மாறி இருக்கலாம். பயப்படாதீங்க. ஒரு முறை விசுவாசத்தை அறிக்கை பண்ணிட்டீங்க, சில நாட்கள் விசுவாசத்தை அறிக்கை பண்ணிருக்கிறீங்க, அதை கர்த்தர் கேட்டார். கர்த்தருடைய கவனத்தில் இருக்கிறது, கர்த்தருடைய ஞாபக புஸ்தகத்தில் இருக்கிறது. உங்களுக்குரியது, உங்களுக்கு குறிக்கப்பட்டது கர்த்தரால நிச்சயம் நிறைவேறும். நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லுகிற இயேசு கிறிஸ்து நாமத்தை, உங்களுக்கு குறிக்கப்பட்டது, உங்களுக்கு அவர் செய்ய நினைக்கிறது தடைப்படாது. உங்களுக்கு குறித்திருக்கிறதை கர்த்தர் நிச்சயம் நிறைவேற்றுவார் இயேசு கிறிஸ்து நாமத்தினால. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு என்று சொல்லி பேதுருவையும் யாக்கோபையும் யாக்கோபின் சகோதரன் யோவானையும் தவிர வேறு ஒருவரும் தம்மோடு வருகிறதற்கு இடம் கொடாமல். யாரெல்லாம் இந்த சூழ்நிலையிலும் விசுவாசிக்க முடியுமோ அவர்களை மட்டும்தான் கூட அழைச்சிட்டு போறாரு. ஆண்டவர் தொடர்ந்து யவீரு வீட்டுக்கு போயிட்டாரு.
இந்த வேலைக்காரர் சொன்னதுனால, வீட்டுல இருந்து வந்தவங்க சொன்னதுனால ஆண்டவர் வழியில நிக்கல, தொடர்ந்து போறார். ஆனா இந்த யவீரு மட்டும் அவிசுவாசமா பேசுறதுக்கு ஆண்டவர் இடம் கொடுக்கல. ஆண்டவர் சொன்ன சிம்பிளான விஷயம், பயப்படாத விசுவாசம் உள்ளவனா இரு என்றால் என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம் தெரியுங்களா? ஒன்று, விசுவாசத்தை பேசு, அல்லது பேசாமல் மௌனமா இருந்தார். ஏன்னா ஒரு முறை ஏற்கனவே விசுவாசத்தை பேசிட்டார் இவர். அப்ப ஆண்டவர் என்ன செய்யறார்? அவங்க வீட்டுக்குள்ள போறார். விசுவாசிக்கிற 3 பேரை மாத்திரம் தன்னோட கூட அழைச்சிட்டு போறாரு. போகிற வழியில அழுகிறவர்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், பிள்ளை மரிக்கவில்லை, நித்திரையா இருக்கிறாள் என்று. எல்லாரும் சிரிக்கிறாங்க, நகைக்கிறார்கள். ஐயோ, செத்து போனவளை பார்த்து இவ நித்திரையா இருக்கு. இதுதாங்க விசுவாசம். ஆண்டவரிடத்தை நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம். எல்லாரும் பிள்ளை மரித்து போனவளாய் நினைக்கிறாள் அப்படின்னா பிரச்சனை முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறாங்க. ஆனா கர்த்தர் பார்க்கிறாள் நித்திரையா இருக்கிறார், உறங்கி கொண்டிருக்கிறாள் அப்படின்னா கர்த்தரை பொறுத்த வரைக்கும் அது இன்னும் முடியவில்லை. கர்த்தரால் ஒரு புது ஆரம்பத்தை கொடுக்க முடியும். மனுஷன் பார்க்கிற விதமாய் கர்த்தர் பார்க்கிறவர் அல்ல. கர்த்தர் பார்க்கிறது போல நாம பார்க்க ஆரம்பிச்சுன்னா கர்த்தர் பேசுகிறது போல நாம பேச ஆரம்பிச்சிருவோம். ஹல்லேலூயா. அதனால கர்த்தர் உள்ள அழைச்சிட்டு போய் அந்த பெண்ணை பார்த்து தலித்தா கூமி என்று சொல்லி, சிறு பெண்ணை எழுந்திரு என்று சொல்லி அவளை எழுப்பி அவனுடைய பெற்றோர் இடத்துல ஒப்பு கொடுக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளை, இந்த சம்பவத்துல நம்ம கவனிக்க வேண்டிய 2 முக்கியமான விஷயங்கள். ஒன்று, கர்த்தரை அணுக வேண்டிய விதத்துல நம்ம அணுகணும். ரெண்டாவது, விசுவாசத்தை ஒரு முறை அறிக்கை செஞ்சிட்டோம்னா, கொஞ்ச நாட்கள் விசுவாசமா நம்ம ஜெபித்து கொண்டிருக்கிறோம், சூழ்நிலை மோசமானாலும் கூட தொடர்ந்து விசுவாசத்தோடையே ஜெபிக்கணும். முடிந்தால், முடியலையா ஏற்கனவே செய்த விசுவாச அறிக்கையே போதும். அமைதியாய், பொறுமையாய், மௌனமாய் காத்திருப்போம். கர்த்தர் விசுவாசத்தை கேட்டார், கர்த்தர் விசுவாசத்தை கவனித்தார், கர்த்தர் நிச்சயமாய் அதற்கு பதில் தருவார். அதனால விசுவாசத்தோடு ஆரம்பிச்ச நீங்க சூழ்நிலையை பார்த்து மிரண்டு போயிடாதீங்க, சூழ்நிலையை பார்த்து பயந்து போயிடாதீங்க. ஒர்ஸ்ட் ஆகிற மாதிரி தெரியுதா, எல்லாமே மோசமாயிட்டு போகுது, ஜெபிச்ச பிறகுதாங்க இன்னும் மோசமாயிருச்சு அப்படின்ற சூழ்நிலை இருக்கா? இதெல்லாம் எதுக்காக நடக்குது தெரியுங்களா? உங்க வாயினாலேயே அவிசுவாசத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்று. விசுவாசத்தை பேசின இந்த வாய் அவிசுவாசத்தை பேசாதிருப்பதாக. மௌனமாயிருங்க. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். கர்த்தர் உங்களுக்காக காரியங்களை வாய்க்கச் செய்வார். கர்த்தர் உங்களுக்காக கிரியைகளை நடப்பிப்பார். கர்த்தர் உங்களுக்கு முன் செல்லுவார். கர்த்தர் உங்களுக்கு முன் சென்று தடைகளை உடைப்பார். கர்த்தர் உங்களுக்கு முன் சென்று கோணலானவைகளை செவ்வையாக்குவார். கர்த்தர் மனுஷருடைய இருதயங்களை உங்களுக்கு சாதகமாய் திருப்புவார். மனுஷர்கள் உங்களுக்கு எதிராக எழும்பி இருக்கிறாங்களா? கர்த்தரால அவர்களை உங்களுக்கு சாதகமாய் மாற்ற முடியும். சத்துருக்களுக்கு விரோதமாய் சத்துருக்களை எழுப்பி சிதறடிக்க முடியும். நாம யுத்தம் பண்ணாமலேயே நம்மை ஜெயிக்க வைக்க கர்த்தரால முடியும்.
அதனால நம்பிக்கையோடு காத்திருப்போம். ஜெபிப்போமா? கிருபையுள்ள அன்பு தகப்பனே, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினால நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். யவீருடைய வாழ்க்கையில ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேவனை சந்தித்து விசுவாசத்தை அறிக்கை செய்த பிறகு சூழ்நிலை எதிராய் மாறினாலும் தொடர்ந்து விசுவாசத்தை காத்துக்கொள்ள செய்து யவீருவுக்கு அற்புதம் செய்த தெய்வம் எங்களுடைய வாழ்க்கையில் அற்புதம் செய்யுங்கப்பா. விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே, காத்திருக்கிறோம் ஆண்டவரே. விசுவாசத்தை தொடர்ந்து பேச உதவி செய்யுங்க. விசுவாசத்தை பேச முடியாத அளவுக்கு சூழ்நிலை எங்களுக்கு எதிராக எழும்புமானால் நாங்க மௌனமா இருந்து கர்த்தருக்காக காத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. யவீருடைய வாழ்க்கையை ஆசீர்வதித்த, அவருடைய மகளை ஆசீர்வதித்த தெய்வம், மரண அவஸ்தையிலிருந்து விடுவித்து ஜீவனோடு வாழ வைத்த தெய்வம் எங்களுக்கும் அப்படியே நீங்க செய்யும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிப்பீராக, ஆளுகை செய்யுங்க. ஆண்டவர் ரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.